இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, சம்பா ரவை தக்காளி தோசை. அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு உளுத்தம்பருப்பு தக்காளி சட்னி. இந்த தோசைக்கும் சட்னிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோசை வந்து நான் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சட்னியும் அதே போல் தான். இந்த சட்னியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மாதம் முழுக்க எப்போ சட்னி செஞ்சாலும் இந்த சட்னி மட்டும்தான் செய்வீங்க. அவ்வளவு டேஸ்டியான சட்னி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷர்மெண்ட் கப்பால் 2 கப் சம்பா ரவை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ எப்பொழுதுமே வீட்டில் அதில் அளந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரவை முழுகிற அளவுக்கு நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஊறி வரணும். நல்லா நிறைய தண்ணி சேர்த்துட்டு இதை 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. இது ஊறுற நேரத்துக்குள்ளே நம்ம சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இந்த தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெல்லாம் பக்காவான காம்பினேஷன் இந்த சட்னி. ஒரு தடவை இந்த சட்னி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா மாதத்தில் கண்டிப்பாக 15-20 நாளாவது இந்த சட்னி வைப்பீங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் அப்படியே ஃபாலோ பண்ணி வைங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த சட்னி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் கணவராக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும் கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபி மட்டும்தான் கேட்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கையை எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈவனாக அது ஃப்ரை ஆகி வரும். நீங்கள் கையை எடுத்துட்டிங்கன்னா கலர் மாறிடும், கருகிடும், அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கும், சில இடத்துல செவந்து வரும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஈவனாக செவந்து வரணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஈவனாக செவந்து வந்திருக்கு. எல்லா பருப்பும் ஒரே கலராக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு இதே அளவுக்கு கிடைக்கும். நீங்கள் மெஷர்மெண்ட்டை மாற்றினீங்கன்னா டேஸ்ட்டும் மாறிடும். சின்ன பல் பூண்டு பல் ஒரு 8 பல் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 3 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது, கட்டாயம் சேர்த்துக்கணும். அதே போல் வெங்காயம் எந்த சைஸ் எடுத்தீங்களோ அதே சைஸுக்கு 4 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் எடுத்த சைஸுக்கும் வெங்காயம் எடுத்த அளவுக்கும் தக்காளியும் எடுத்துக்கணும். சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
நல்லா புதுசாக இருக்கணும் கருவேப்பிலை, அது சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ரொம்ப நேரத்துக்கு வதக்கக்கூடாது. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதங்கணும். தக்காளியும் அதே போல் தான் பாதி அளவு தான் குக் ஆகிருக்கணும். முழுசாக வதங்கிடக்கூடாது வெங்காயமும் தக்காளியும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்கு வதக்குனீங்க அப்படின்னா கண்ணாடி பதம் ஸ்டேஜ் வந்துடும். அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் வதக்கணும். ரொம்ப வதங்கிடுச்சு அப்படின்னா சட்னியோட டேஸ்ட்டு மாறிடும். அதே போல் கருவேப்பிலையும் வந்து கருகிடக்கூடாது, நல்லா வதங்கிடுமே தவிர ஃப்ரை ஆகிடக்கூடாது. இப்போது கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் தான் நீங்கள் வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போது 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் நம்ம 3 தான் சேர்த்துருக்கோம். அதனால் நான் காரத்துக்காக 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். ஆனால் காஞ்ச மிளகாயோ ஃபுல்லாக மிளகாய் தூளோ சேர்த்து நீங்கள் செய்யக்கூடாது. கண்டிப்பாக இதில் வந்து பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் இருக்கணும். அதனால் நீங்கள் மிளகாய் தூளை ஸ்கிப் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளை சேர்த்துட்டு ஒரு 10-20 செகண்ட் வதக்கி விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி லைட்டாக ஊற்றி நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப நைஸாக வளவளன்னு அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். அரைச்சிட்டு வந்து நம்ம உள்ளுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். மிக்சியில் சட்னி இருந்ததுனால அதை அப்படியே லைட்டாக கழுவி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இதை தாளிக்கவே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா 2 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்திங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சட்னி. 4 இட்லி 5 இட்லி சாப்பிட்றவங்களாம் நிச்சயமாக இதை வந்து 7-8 இட்லியாவது சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இட்லியை விட தோசைக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக இந்த சட்னியும் இந்த தோசையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சம்பா ரவை பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துருச்சு. நான் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் அது உறிஞ்சிருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து மசிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஊறின இந்த சம்பா ரவையை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றும் போது தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது, தண்ணியோடு தான் சேர்த்துக்கணும். அதே போல் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி அரைக்கக்கூடாது. இந்த தண்ணியே போதுமானது. அதனால் தண்ணி நீங்கள் ஊற வைக்கும்போது பார்த்து ஊற வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு எக்ஸஸாக தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். இதில் வந்து 5 பல்லு பூண்டு சின்னதாக சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 2 அல்லது 3 சேர்த்துக்கோங்க. 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
2 கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அதையும் நான் சேர்த்துருக்கேன். நான் இந்த சைஸில் தான் 4 தக்காளி எடுத்திருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு இன்னொரு தக்காளி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போது நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ரவையில் இருக்கிற தண்ணியும் தக்காளியில் இருக்கிற தண்ணியுமே போதுமானது. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வள வளன்னு அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன் நான். அதே போல் தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை, ஏன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது தோசை மாவு பதத்துக்கு. உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒருவேளை ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அரிசி மாவு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலை நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலை முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் கொத்தமல்லி இலை சேர்த்து இந்த தோசை செய்யும்போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் வந்து மாவுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செக் பண்ணி செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதே போல் நீங்கள் சீரகம் சேர்த்து அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் சோம்பு சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். சோம்போட ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் தோசை தவா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் லோ ஹீட்டில் தான் வச்சுருக்கேன். லோ ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் தோசை செஞ்சீங்க அப்படின்னா சுருண்டு வராது. அது நல்லா நமக்கு வந்து திரட்டி விடுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ நல்லா உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. நான் நல்லா பெருசாகவே திரட்டிக்கிறேன், ஏன்னா இந்த மாவு வந்து சூப்பராக வரும் திரட்டுறதுக்கு. இப்போ நல்லா திரட்டியாச்சு. இது வந்து இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். உங்களுக்கு விருப்பம்னா இது மேலே நீங்கள் பொடியாக நறுக்குன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து உங்களுடைய விருப்பம், எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நிறையா சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நமக்கு குக்காகி வரும் ஓரங்கள்லாம். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக குக் ஆகிருக்க பாருங்கள் ஓரத்துலலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். பொறுமையாக எடுங்க, அவசரப்பட்டு வேக வேகமாக எடுக்காதீங்க. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு 10-20 செகண்டில் இன்னொரு சைடு குக் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப மெலிசாக தான் ஊற்றிருக்கோம், அதனால் ரொம்ப டைம் எடுக்காது, டக்கு டக்குன்னு குக் ஆகிடும். இப்போ இந்த சைடும் நல்லா குக் ஆகட்டும். இது வந்து தோசைக்கல்ல ஒட்டவே ஒட்டாதுங்க, டேஸ்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வேறு எந்த மாவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம், கோதுமை ரவா மட்டுமே போதும்.
ரொம்ப சூப்பராக வரும் இந்த தோசை. இப்போ இந்த சைடும் குக் ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துக்கலாம் தோசையை. எவ்வளோ அழகாக குக்காகி வந்திருக்கு பாருங்கள். சப்பாத்தி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. சாப்பிட்டிங்கன்னா அப்படியே மெத்து மெத்துன்னு நம்ம வாய்க்குள்ளே போகும். சாஃப்டாக இருக்கும் தோசை. நல்லா ஓரங்களெல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும், நடுப்புற வந்து சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துக்கிறேன் நான். இதில் நீங்கள் வந்து குருமா ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அடுத்த தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசைக்கல் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா எண்ணெய் நல்லா தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் கிளாத்தோ டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த எண்ணெயை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாவை நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் எண்ணெயை தேய்ச்சிட்டு மாவை டைரெக்டாக நீங்கள் சுட்டிங்க அப்படின்னா மாவு வந்து சரியாக திரட்டுறதுக்கு வராது, சுருண்டுக்கும். அதனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ காட்டன் கிளாத்தோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாவை ஊற்ற ஆரம்பிங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. தோசைக்கல்லில் தண்ணி தெளிச்சுட்டு தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் தோசை மாவை ஊற்றிக்கலாம். அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னாலும் நல்லா சுருண்டு வராமல் அழகாக உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு வரும். நான் ரெண்டாவது தோசை ஊற்றும் போது எண்ணெயெல்லாம் எதுவுமே தேய்க்கல, வெறும் தோசை தவாயில் தான் நான் மாவை ஊற்றுறேன். ஏன்னா தோசைக்கல் வந்து நல்லா பழகிருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும் அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தோசை ரெடி ஆகிடுச்சு, நம்ம வெளியில் எடுத்துடலாம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் டேஸ்டான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.